ஓம் சாய்ராம். பல புண்ணியங்கள் செய்திருக்க வேண்டும். அதை பற்றி தான் இப்போ நாம் பேச போகிறோம். பசி தீர்த்தால்தான் மிக சிறந்த புண்ணியம். உடம்புக்கு நோய் வந்தால் மருந்து கிடைக்கும். ஆனால் பசிக்கு மருந்து அன்னம் மட்டுமே. நாம் கொடுக்கும் உணவு ஒரு நிமிடத்தில் முடியும். ஆனால் அந்த மனமகிழ்ச்சி பல பிறவிகளுக்கும் சேரும் புண்ணியமாக மாறும். இன்று நீங்கள் கொடுக்கும் ஒரு தட்டு உணவு நாளை உங்கள் வீட்டின் வாசலில் ஆசீர்வாதமாக மாறி நிற்கும். 10,000 ரூபாய் தானம் செய்தாலும் ஒரு பசி வயிறை நிரப்பாத பணம் அத்தனையும் அர்த்தமில்லாதது. ஆனால் ஒரு ரூபாயில் வாங்கிய ஒரு சோறு ஒரு உயிரின் பசியை தீர்த்தால் அது போதும். சொர்க்கம் திறக்கும் சாவியாக அவனுக்கு தெரியும். உங்களுக்கு எல்லாம் இருக்கலாம், ஆனால் யாரோ ஒருவருக்கு இன்று ஒரு வேளை உணவு இல்லாமல் இருக்கலாம். அவர்களுக்கு தாம் கொடுப்பது உணவு இல்லை, நம்பிக்கையை கொடுக்கிறோம், வாழ்க்கையை கொடுக்கிறோம், மனிதத்தை கொடுக்கிறோம். அன்னதானம் செய்வோம், பெயருக்கல்ல, புகழுக்கல்ல. ஓர் உயிர் இன்று பசி இல்லாமல் தூங்க வேண்டும் என்று ஒரே காரணத்துக்காக அன்றே உங்கள் வாழ்க்கையில் ஒளி ஏற தொடங்கும். அதிர்ஷ்டம் தேடி வரும். ஆசி தானாக வந்து மாலையாக உங்களை சூடும். ஏனென்றால் அன்னம் கொடுப்பவன் இல்லாதவனுக்கு இறைவனின் கையால் கொடுத்தது போல் அவன் உணர்வான். ஆகவே தான் நம்முடைய வண்டலூர் வழித்துணை பிரார்த்தனை கோபுரத்தில் தினந்தோறும் அன்னதானம் செய்கிறோம், 24/7 என்ற முறையில். அதற்கு நீங்கள் அன்னதானம் கொடுக்க வேண்டும் என்றால் அந்த ஒளித்திரையில் காணப்படும் ஜிபே நம்பரில் நீங்கள் அனுப்பி அதுக்கான புண்ணியத்தை தேடித்துக் கொள்கலாம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.